அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் அம்மன் கே அர்ஜுனன் அவருடைய மகன் ஏ கோபாலகிருஷ்ணன் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இணைச் செயலாளராக இருக்கின்றார். அவர் உடல்நலக் குறைவால் இறந்துவிட்டார். அவர் இழந்து வாடும் சகோதரர் அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அவர் வீட்டுக்கு செல்ல இருக்கின்றேன்.
சார், மினிஸ்டர் உதயநிதி சனாதன தர்ம பேச்சு வந்து சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. அதை பத்தி
நான் அதுக்கு உள்ளே போகிறேன் நான் விரும்பலை. இருந்தாலும் நீங்கள் அந்த கேள்வி கேட்டுக்கிறீங்க. சனாதன ஒழிப்பு என்ற ஒரு தொடக்கத்தை தொடங்கி இருக்கின்றார். இப்போ தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற இந்த சூழ்நிலையில் மக்களை திசை திருப்புவதற்காக சனாதன தர்மம் என்ற ஒழிப்பு என்ற ஒரு அமைப்பை மூலமாக கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதையெல்லாம் மக்களை திசை திருப்புவதற்காக நாடகத்தை அரங்கேறியிருக்கார் திரு உதயநிதி ஸ்டாலின்.
அவருடைய சனாதன எதிர்ப்பு கருத்துக்கு
வேற வேற இருங்க, கேட்டுட்டீங்களா? அது முழுத சொல்லணும்ல. இதில் பார்த்தீங்கன்னா சனாதானம் பேசுறதுக்கு திமுக கடந்த காலத்தில் சில குறிப்பிட விரும்புகிறேன். என் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் போட்டியிடுகின்ற பொழுது எதிர்த்து ஓட்டி போட்டவர் தான் திமுகவை சேர்ந்தவர். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்திய நாட்டிற்கு ஜனாதிபதியாக அவர் போட்டியிடுகின்ற பொழுது எதிர்த்து வாக்களித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்.
இந்திய
அதற்கு பிறகு திரௌபதி முர்மு அவர்கள், இப்பொழுது இருக்கின்ற மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் திருமதி முர்மு அவர்கள் போட்டியிடுகின்ற பொழுதும் எதிர்த்து ஓட்டு போட்டார். இவரும் மலைவாழ் இனத்தைச் சேர்ந்தவர். இவர்களையும் ஆதரிக்கவில்லை, எதிர்த்து ஓட்டு போட்டவர்கள். ஆகவே இப்படி சனாதன தர்மத்தை பேசுகின்றவர்கள்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் சேர்ந்த உயர்ந்த பதவியில் போட்டியிடுகின்ற பொழுது எதிர்த்து வாக்களித்தவர்கள். அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பில் இருக்கின்ற திரு RS Bharathi அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது திரு கருணாநிதி அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் நீதியரசரை நியமித்தது குறித்து சில பதிலை சொன்னார். அப்பொழுது அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த நீதியரசராக வருவதற்கு தான் நாங்கள் போட்ட பிச்சைன்னு பேசினார். தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவாக கொச்சையாக விமர்சனம் செய்கிறார். அதற்கு அடுத்தது மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் திரு தனபால் அவர்கள் சட்டப்பேரவை தலைவராக இருக்கின்ற போது மாண்பு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நான் முதலமைச்சராக எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக வந்தபோது மேதகு ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவர்களுக்கு அறிவுறுத்தின் பேரிலே சட்டப்பேரவைத் தலைவர் திரு தனபால் அவர்கள் சட்டமன்றத்தை கூட்டி பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று என்னிடத்திலே பணித்தார்கள். அதன் அடிப்படையிலே சட்டமன்ற கூட்டம் கூட்டப்பட்டது. பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது இந்த சட்டமன்றத்திலே நிகழ்விலே இப்போது இருக்கின்ற முதலமைச்சர் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார்கள். அந்த சட்டமன்ற நிகழ்ச்சி தொடங்குகின்ற பொழுதே சட்டப்பேரவைத் தலைவரை தாக்கி அவர் மேஜையில் இருந்து புத்தகத்தெல்லாம் எடுத்து விசிறி மேஜையை உடைத்து அவர் முன் இருந்த மைக்கை உடைத்து அவர் சட்டை கிழிக்கப்பட்டு அவரை கையை பிடித்து இழுத்து எறிந்து காட்சியெல்லாம் தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தி. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவரை இழிவுபடுத்தியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய சட்டமன்ற. அதே போல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் உச்சபட்ச பதவியான சட்டமன்றத்திலே சட்டப்பேரவை தலைவராக திரு தனபால் இருக்கும்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை அந்த ஆசனத்திலிருந்து கீழே இறக்கி எங்களோடு அமர வைத்து அங்கு சட்டமன்றத்திலே விவாதத்திலே அவரை பற்றி பல்வேறு விமர்சனங்களை செய்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இப்படியெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு துரோகம், அநீதி இழைக்கப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி. இன்றைக்கு சனாதனத்தை பற்றி பேசுறாங்க. இதுதான் வேடிக்கையா இருக்குது.
சனாதன ஒழிப்புல வந்து அதிமுக தலைவர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு உதயநிதி கேட்கிறார் சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி. தெளிவுபடுத்திட்டு மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுடைய கட்சி.
சனாதன ஒழிப்புல வந்து
அந்த ஆதரவு தெரிவிச்சுவாங்க.
என்னங்க அதனால அப்பாற்பட்ட கட்சி அதுக்கு மேல என்ன விலைக்கு விலைக்கு கேட்கறீங்க?
சார், உதயநிதியுடைய வந்து தலைக்கு வந்து
அதாவது ஜாதிக்கும் மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சின்னு எல்லாம் அதுலயே அடங்கிடுது. இதை கூட நீங்க புரிஞ்சுக்க முடியும்னா அப்புறம் என்ன சொல்றது?
சார், உதயநிதியுடைய தலைக்கு வந்து 10 கோடி ரூபாய் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டணி
அதாங்க, இதை வந்து ஒரு பேசும் பொருளாக்கி இருக்கிறாங்க.
மம்தா பானர்ஜி
இந்த வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன இன்றைக்கு ஒழிப்பு என்று சொல்லி பேசும் பொருளாக்கி அவள் செய்த இந்த துரோக செயல்கள் இன்றைக்கு தமிழகம் ஒரு குட்டிச்சவராகி இருக்குது. தமிழ்நாடு எல்லா துறையிலும் படுபாதத்துக்கு போயிருக்குது. எல்லா துறையிலும் ஊழல் மலிந்து போச்சு. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து. இன்னைக்கு 4 பேர் நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்தில் 4 பேரை துடிக்க துடிக்க வெட்டி கொண்டிருக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், பத்திரிகையில் பார்த்தேன். நேற்று மட்டும் 9 கொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்படி தினந்தோறும் கொலை நடக்காத நாள் கிடையாது. அதே போல இன்றைக்கு செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஊழல்களை எல்லாம் மறைப்பதற்கு, விலைவாசி உயர்வை மறைப்பதற்கு இன்றைக்கு இந்த நாடகத்தை திமுக அரங்கேற்றிருக்கிறது. இதெல்லாம் திசை திருப்புறாங்க மக்கள். இதுதான் எப்பொழுதெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ திமுகவுக்கு, அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை கையிலே எடுத்து மக்களை திசை திருப்புவதுதான் வாடிக்கையாக தொடர்கதையாக திமுக இருக்கு.
உதயநிதியோட கருத்துக்கு அவங்களோட இந்தியா கூட்டணியோட தலைவர்களே பெரும்பாலானோர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, நாங்கள் உள்ள ஆழமா போகல, நாங்கள்லாம் எதுவும் தெளிவாக சொல்லிட்டோம். எங்களுடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர் வழியிலே நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி. ஆகவே அதில் எங்களுக்கு முழுமையான ஈடுபாடு இருக்குது. அதனால யாரும் எங்க கட்சி குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன்.
சார், இந்தியாங்கிற பேரை வந்து பாரத் அப்படின்னு வந்து மாத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
இந்தியாவை பாரத்.
யாரு
G20 உடைய வந்து இன்விடேஷன் குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பதிலாக பிரசிடென்ட் ஆஃப் பாரத் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் பார்க்கல, பார்த்த பிறகு முழு விவரத்தை எனக்கு கிடைச்ச பிறகு நான் சொல்றேன்.
ஒருவேளை அப்படி பாரத் மாத்தினா அகில அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து பாரத் முன்னேற்றம்.
நான் பார்த்துட்டு தான் சொல்ல, நான் பார்த்துட்டு தான் விவரமாக தான் சொல்ல முடியும். நீங்கள் எடுத்து சொன்ன ஒரு கேள்வி கேட்டீங்களா, அது உண்மையா பொய்யா, வந்ததா இல்லையா, அதனுடைய விவரம் என்று முழுமையாக தெரிந்த பிறகு நான் தகவல் சொல்றேன், பதில் சொல்றேன்.
பல்லட விவகாரத்துல பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல பார்த்து ஏதாவது ஆறுதல் சொல்ற வாய்ப்பு இருக்கா?
அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட செயலாளர்களும் நேரடியாக சென்று ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் யார் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார்கள் அவர்களை கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அறிக்கை விட்டுருக்கிறேன் நான். நேற்றைய ட்வீட்டில் விட்டுட்டோம், பத்திரிகையிலையும் அறிக்கை வந்திருக்கு, ஊடக செய்தியிலையும் வந்திருக்குது.
ஏற்கனவே யூனியன் கவர்மெண்ட் வந்து ஐபிஎஸ்ங்கிற பேர் வந்து வேற பேர் மாத்துனாங்க. இப்ப இந்தியா பேர் பாரத் மாத்துனாங்க சொல்றாங்க.
அதுதான் திருப்பி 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 நீங்க கேட்குறீங்களே, அதே கேள்விதான் திருப்பி திருப்பி.
தொடர்ந்து இந்த மாதிரி
வேற ஏதாவது புதிய கேள்வி கேளுங்க.
சார், உதயநிதி ஸ்டாலின் வந்து அதிமுக வந்து அண்ணா திமுக இல்ல அமித்ஷா திமுக இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது எங்களுக்கு சொல்றதுக்கு அவருக்கு வந்து இந்த வயது போதில்ல, இப்படி ஒவ்வொன்றா பேசி பேசி தன்னை முன்னிலைப்படுத்த பார்க்கிறார். வேற ஒன்றும் கிடையாது. அவர் என்ன சாதனை செஞ்சிட்டார்? திமுக அமைச்சராக கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் நீங்க ஊடகத்திலிருந்து பத்திரிகையிலிருந்து அவரை தான் முன்னிலைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அவ்வளவுதான் அவருக்கு உள்ள தகுதி. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஆட்டி படைக்கலாம் நினைக்கிறாங்க. ஒருபோதும் நடக்காது. இங்க வாரிசு அரசியலுக்கு இடம் கிடையாது. இது மன்னர் ஆட்சி கிடையாது, இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். ஒரு திமுக காரராவது திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து மற்றவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு கட்சி தலைவர் ஆக முடியும் இல்லது முதலமைச்சராக முடியும் திமுக சொல்ல முடியுமா? எல்லா கட்சியிலையும் சொல்லலாம், திமுக கட்சியிலும் சொல்லவே முடியாது. இந்தியாவுல எத்தனையோ கட்சி இருக்குது, எல்லா கட்சியிலையும் சொல்லலாம். ஆனா திமுக அமைச்சர்களே திரு உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட அடிமைத்தனமாக அந்த கட்சி இருக்குது. சுதந்திரம் கிடையாது. அது ஒரு குடும்ப ஆட்சியா இருக்குது. அது கார்பரேட் கம்பெனி, கட்சி இல்லை, கார்பரேட் கம்பெனி. இன்றைக்கு திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி. அது என்ன இருக்குது? கம்பெனி தான் அப்படி இருக்கும். சொத்துக்களை மாறி மாறி அது வாரிசுக்கு போகும். அது மாதிரி வாரிசு அரசியல் செய்கின்ற காலம் முடிவு கட்டப்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக மக்கள் இதற்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
சார், அதே உதயநிதி மினிஸ்டர் தான் சார். 2018ல வந்து ஏடிஎம்கே வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து அப்போஸ் பண்ணாங்க. பட் இப்போ வந்து ஆதரிக்கிறாங்க. டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்காங்க சொல்லி சொல்றாங்க.
திமுக அன்னைக்கு காங்கிரஸ் எதிர்த்தாங்கல்ல, எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க, எனக்கு மிசால போட்டாங்க, எங்க பார்த்தாலும் வீரவசனம் பேசுறாரு, அவரோட இதை கூட்டணி வச்சிருக்காங்க. ஆகவே சூழ்நிலைக்கு தக்கவாறு ஒவ்வொரு கட்சியும் முடிவு எடுக்கும்.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி உங்களுடைய கூட்டாட்சி தர்மத்திற்கு எதிரானது.
அதை நான் ஏற்கனவே ஆதரவு தெரிவித்து பத்திரிகையில வெளியிட்டேன். அதுதான் இப்பொழுதும் அது
ஸ்டாலின் சொல்லிட்டாரு, அதிமுக அதுக்கு பலிகடா ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காரு.
என்ன பலிகடாக போகுது?
மாநில கட்சிகளே வந்து
அதாவது இவர் ஒவ்வொரு முறையும் திரு ஸ்டாலின் பேசுறார், இந்தியாவுக்கே முதன்மையான அரசாங்கம் திமுக அரசாங்கம், முதன்மையான முதலமைச்சர் நான் தான் பேசுறார். இவரே தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறார். அப்படி இருக்கின்ற முதலமைச்சர் ஏன் பயப்படுறாரு? ஏன் அச்சப்படுறாரு? தேர்தலை சந்திக்க வேண்டியதானே? நாட்டுடைய முதலமைச்சர் சூப்பர், இந்தியாவுக்கு சூப்பர் முதலமைச்சருங்கிறார், முதலமைச்சர்கள்லாம் முதலமைச்சருங்கிறார். நான் சிறந்த திட்டத்தை நிறைவேற்றி மக்களிடத்தில் மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றுன்னு எங்க பார்த்தாலும் மாறுதட்டி பேசுகின்ற முதலமைச்சர் ஏன் தேர்தலை கண்டு அஞ்சுகிறார்? எப்பொழுது தேர்தல் வந்தாலும் நடக்கத்தானே போகுது. நீங்க தான் நல்லா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்களே, ஏன் மக்களை சந்திக்க பயப்படுறீங்க? எப்ப தேர்தல் வந்தாலும் சந்திங்க.
அதே சிஎம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்வீட் பண்ணியிருக்காரு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சிஎம் ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த கடந்த 9 வருஷங்கள்ல பிஜேபி வந்து இந்தியா மட்டும் பெயர் மாற்றம் தான் பண்ணியிருக்கு, ஒண்ணுமே பண்ணல. பாரத்தின் பெயர் மாற்றம் மட்டும் தான் பண்ணியிருக்கு, ஒண்ணுமே பண்ணல.
இவர் ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் ஆக போதில் இவர் என்ன செஞ்சிருக்காரு? இவர் செஞ்சிருக்கார், மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கார். இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. சூப்பர் முதலமைச்சர் செய்த சாதனை 2,75,000 கோடி கடனை 2.5 ஆண்டு காலத்துல வாங்கி கடனால வைக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை. நிறைய திட்டங்களை நாங்கள் செஞ்சோம். அப்படி ஏதாவது புதிய திட்டம் கொண்டு வந்திருக்கிறாரா? எங்க கோவையில் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாரா? நாங்கள் எவ்வளவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். கண்ணு எதுக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் உயர்மட்ட பாலம் நடக்குது, பல பாலங்கள் நடந்திருக்குது. இன்னும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி, குடிநீர் திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலத்துல என்ன சாதிச்சிருக்காங்க? 2,77,000 கோடி இந்த 2.5 ஆண்டுகளை கடன் வாங்கிட்டாங்க. என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க? அதுவும் இப்போ கலால்ல இன்றைக்கு மதுபான கடைகள் மூலமாக கலால்ல கூடுதலான வருமானம், அதுபோல பத்திரப்பதிவுல கூடுதலான வருமானம், ஜிஎஸ்டியில கூடுதலான வருமானம், ரோட் டாக்ஸ்ல கூடுதலான வருமானம், வருமானம் அதிகரித்திருக்குது, கடனும் அதிகமா வாங்கியிருக்கிறீங்க. ஆனா திட்டங்கள் எதுவும் செயல்படலையே. அப்படின்னா இந்த ஆட்சியினுடைய மோசமான திறமை இல்லாத ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஆளுகின்ற காரணத்தினால, திறமையான நிதிநிலையை கையாளாத காரணத்தினால நிறைய திட்டங்கள் இன்றைக்கு பாழாகி கொண்டிருக்கின்ற காட்சி தான் தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இந்த 3 மாவட்டத்துல
சார், கொடநாடு வழக்குல உங்க பேரை மீண்டும் வந்தனா சேர்த்து குற்றச்சாட்டு. கொடநாடு வழக்குல மீண்டும் வந்தனா இப்ப தனக்குரல் வந்து மீண்டும் பேசிட்டே இருக்காரு.
ஏன் இது எத்தனை தடவை தான் பேசுறது? திருப்பி ஏங்க அதுதாங்க ஒரு தொடர்கதை. தினத்தந்தி இல்லாத காலத்துல சித்து பார்த்துக்கிறது அது மாதிரி நான் பல விளக்கம் கொடுத்துட்டேன். அதை திருப்பி திருப்பி அதே விளக்கம் தான் கொடுக்க முடியும்.
இந்த
நாடாளுமன்ற தேர்தலில் மோடிக்கு எதிராக நேரடியாக போட்டியிட்டால் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி
அது அவருடைய கட்சி பிரச்சனை, அதெல்லாம் நாங்கள் போய் எப்படி நுழைய முடியும்? அவர் தனி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, அது அவரை தான் கேட்கணும்.
உங்களுக்கு
நான் எது போய் அவருடைய கட்சியில் நான் தலையிட முடியுமா?
கோயம்புத்தூர் திருப்பூர்.
அவர் என்ன பேசுறாருன்னு எங்களுக்கு புரியல. அப்பப்போ ஒண்ணு பேசுறாரு, திமுக எதிர்த்து பேசுறாரு, திமுக ஆதரிச்சு பேசுறாரு, என்ன பேசுறாருன்னு எங்களுக்கு புரியல. நீங்க அவரை தான் நீங்க கேட்டுக்கணும், அவரை தான் கேட்டு பதில் பெறணும்.
திமுக அதிமுக உள்ளுறவுகளிலே பாஜக
அப்புறம் எதிர்க்கிறாரு, திமுக ஆதரவு கொடுக்குறாரு, அதுதான் வேடிக்கையா இருக்குது. நீங்க அவரை கேட்டு பதில பெறுங்க. நன்றி, வணக்கம்.
சனாதனத்தை அதிமுக எதிர்க்கிறது எடுத்துக்கலாமா?